Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தால் ஒரு சூப்பரான மெடிக்கல் ஜாப் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு வந்து மெடிக்கல் படிச்சிருந்தால் தான் அப்ளை பண்ணணும்னு கிடையாது. ஒரு சில போஸ்டர்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. மினிமம் 8th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. இதற்கு எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன ஏஜ் லிமிட்டு, எவ்வளோ சேலரி அப்படின்னு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்கேன். உங்களோட பேர், அப்பா பேர், address, date of birth, education qualification, அப்புறம் வந்து என்ன கம்யூனிட்டி அப்படின்ற பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. இவ்வளோ தான், ஏழு டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்களே. ஈஸியாகவே தாராளமாக நீங்கள் ஃபில்அப் பண்ணி வந்து சென்ட் பண்ணலாம். எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் இருக்குது இல்லையா, அதாவது இதிலே கேட்டிருக்காங்க பாருங்கள், மதம் மற்றும் வகுப்பு சான்றிதழ் அப்படின்ட்டு எல்லாத்துலேயுமே வந்து கேட்பாங்க கம்பல்சரி. நம்ம என்ன தான் வந்து ஜாதி மதம்லாம் நம்மளுக்கு வேணான்னு நினச்சாலும் நீங்கள் வந்து எங்கே போனாலும் வெளியே எந்த விதமான கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போனாலும் அது வந்து தேவைப்படுது இல்லையா. அதனால் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க உங்களுக்கு ஃபோட்டோ வச்சு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ பழைய கார்டு டைப்பில் இருக்கிறதெல்லாம் அப்டேட் பண்ண சொல்லிக்கிறாங்க. ஓகேவா? அதே மாதிரி பிசி எம்பிசியை சேர்ந்தவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு சொல்லுவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து தேவைப்படுது. ஓகேங்களா? அதனால் வந்து அதுவுமே ஃபோட்டோ வச்சு எக்ஸ்பிரி ஆகாமல் இருக்கா, டேட் வந்து செக் பண்ணுங்கள். அதில் கரெக்டாக இருக்குதா, வேலிடில் இருக்கான்றதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். சரி, ஓகே. இப்போ மொத்தம் 3 விதமான போஸ்ட்டு. ஒன்று வந்து மருத்துவ அலுவலர், செவிலியர், அப்புறம் வந்து பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர். பல்நோக்குக்கு நேக்குன்னு குத்து வச்சுக்கிறானுங்க. பல்நோக்குன்னு வரும் அது. ஓகேங்களா? பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர். ஓகேவா? மருத்துவ அலுவலர் போஸ்ட்டுக்கு 60,000 வந்து சேலரி, செவிலியருக்கு 14,000மும், அந்த மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு பார்த்தீங்கன்னா 6,000மும் வந்து சொல்லியிருக்காங்க. மருத்துவ அலுவலருக்கு MBBS qualification, அதே மாதிரி TNMSCயில் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்கணும். செவிலியருக்கு DGNM, அதாவது diploma in general nursing midwives course வந்து முடிச்சிருக்கணும். அப்புறம் லாஸ்ட்டு போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 8th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட்டு ஃபஸ்ட்டு 2 போஸ்ட்டு 35 வயசு வரலாம். மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் பார்த்திங்கன்னா 40 வயசு வரலாம் கொடுத்துருக்காங்க. எல்லா போஸ்ட்டுமே வந்து ரெண்டு ரெண்டு வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. இதற்கு வந்து இந்து மதத்தை சார்ந்தவங்க தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து இது ஒரு இந்து கோயிலில் இருந்தால் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அருள் தரும் முத்தாரம்மன் திருக்கோயில், குலசேகரன்பட்டினம், திருச்செந்தூர், தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அங்கே தான் உங்களுக்கும் ஜாபும் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம வேறு இடத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறோம், அதெல்லாம் ஓகே. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு போஸ்டிங் அங்கே தான் வந்து இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வந்து நீங்கள் போஸ்ட் கவரில் வந்து சென்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன அட்ரஸுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே கோவிலுக்கு தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது முத்தாரம்மன் திருக்கோயில், குலசேகரன் பட்டினம், திருச்செந்தூர் வட்டம், தூத்துக்குடி மாவட்டம், பின்கோட் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வந்து ஃபில்லப் பண்ணி அக்டோபர் 5ஆம் தேதி வரல இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை வந்து நியூஸ் பேப்பர்லேயுமே வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க செப்டம்பர் 4ஆம் தேதி. ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது, அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸு கூட நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.